பாமக பாஜக கூட்டணிக்கு கிரீன் சிக்னல் காட்டிய அன்புமணியா? அப்போ ராமதாசின் நிலைப்பாடு? வாங்க வீடியோவை முன்பாக்கலாம். அதாவது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது பாஜக அதிமுக கூட்டணி ஒரு வருடத்துக்கு முன்பே உறுதியான நிலையில்தான் மீதமிருக்கும் கட்சிக்காக தேமுதிக, பாமக, தவெக போன்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் சேர்க்கும் பணியில்தான் இபிஎஸ் அவர்கள் அதற்கான முயற்சிகள் எல்லாம் செய்து வருவதாக பேசப்பட்டு வருகிறதா. அதாவது தவெகவில் ரகசிய பேச்சுவார்த்தை எல்லாம் இபிஎஸ் அவர்கள் பேசி வருவது அரசியல் வட்டாரத்திலே ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட சீட் தருவதாக கூறி ஏமாற்றி விட்டதாக தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருந்தார். அதனால்தான் இந்த முறை யார் அதிக தொகுதிகளையும் எம்பி பதவிகளையும் தருகிறார்களோ அவர்களோட தான் நாங்கள் கூட்டணி என்பதில் உறுதியாக உள்ளார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இவருக்கு அடுத்த கரூர் சம்பவத்தை வைத்துதான் தவெக கூட்டணியில் சேர்க்க வேண்டுமென அதிமுகவோ காய் நகர்த்தி வருகிறதா. ஆனால் விஜயோ அதற்கு பிடி கொடுக்காமல் இருக்கிறார். ஆனாலும் விஜயை சமாதானம் செய்யும் முயற்சியில் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அதில் இறங்கியுள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்களாம். இது ஒருபுறம் இருக்கவே பாமக திமுக கூட்டணியில் சேர்க்கவிடக் கூடாது என்று படைத்த இபிஎஸ் தந்தை மகன் சண்டை பொருட்படுத்தாமல் இருவரிடமே பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். கண்டிப்பாக முதலில் அன்புமணியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார் இபிஎஸ். இதற்கு அன்புமணி நாற்பது தொகுதிகளை கேட்டதாக கூறப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்து ராமதாஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கும் போது அவரையும் நலம் விசாரிக்க சென்ற இபிஎஸ் அவர்கள் சுமார் அவரிடம் அரை மணி நேரம் பேசியதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த அரை மணி நேரம் பேசிய செய்திகளானது அரசியல் வட்டாரத்தில் கூட்டணிக்கான பேச்சுகளாக இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதா. இவருக்கு பின் நயினார் நாகேந்திரன் ராமதாஸை சந்தித்து நலம் விசாரித்தார். இவர்கள் இருவரின் தனி சந்திப்பு தான் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து இபிஎஸ் கேட்டபொழுது அதை பற்றியெல்லாம் நாங்கள் விளக்கம் கூற முடியாது என்று அவர் முடித்து விட்டாராம். இவற்றின் இந்த பதிலேதான் கூட்டணி உறுதி செய்வதற்கான அறிகுறி என்றும் கூறப்பட்ட நிலையில் இந்த நிலையில் பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளரான பைஜயந்த் பாண்டா பனையூரில் உள்ள அன்புமணியின் இல்லத்திற்கே நேரடியாக சென்று சுமார் அரை மணி நேரம் அவரிடம் பேசியதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதில் கூட்டணி குறித்த பேச்சுப்பட்டதாகவும் அதற்கு அன்புமணி சம்மதம் தெரிவித்ததாகவும் தகவல் எல்லாம் வெளிவந்தது. இன்னும் மீது இருப்பதோ ராமதாஸ் மட்டும்தான். அவரையும் கூட்டணி வரவழைத்து விட்டால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஆட்சியை நம் கையில் என அதிமுக நினைத்துக் கொண்டிருக்கும். ஆனால் அன்புமணி பாஜக கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிக்கும் நிலையில் ராமதாஸ் இதற்கு மறுப்பு தெரிவிப்பாரா என்ற நிலைப்பாட்டில்தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதாம். அதாவது பாமக கட்சியில் உட்கட்சி மோதலானது தந்தை மகன் இடையான உட்கட்சி மோதல் இன்னும் தீவிரமடைந்துள்ளதாம். இந்த நிலையில்தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்த முடிவுகள் கொண்டு வரப்பட்டது. இந்த முடிவுகள் தீர்ந்த பிறகுதான் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை ஒரு நிலைப்பாட்டில் கண்டிப்பாக நாம் அறிய முடியும் என்று செய்திகள் வெளிவந்தன.